மலரைக்கல் காஞ்சிரம்பள்ளி காயல் லில்லி சீசன் கைஸ். இது வந்து எட்டாயிரத்தி அஞ்சூறு ஏக்கர் நிலப்பரப்பில் இந்த காயல் அமைஞ்சிருக்கு. இது வந்து July, August, September, October, November, December வரைக்கும் ஆறு மாதம் இந்த லில்லி பூ பூத்திருக்கும். இது எந்த டைம் போகலான்னா அதிகாலை ஆறு மணியிலிருந்து பத்து மணிக்குள்ளால போனால் தான் இந்த பூ மலர்ந்துருக்குதை பார்க்க முடியும். பத்து மணிக்கு மேலேன்னா மறுபடியும் அது சுருங்கிரும். இந்த விரிஞ்ச பூ வந்து நமக்கு பத்து பதினஞ்சு நாள் வரைக்கும் இது விரிஞ்சு அப்படி மூடி விரிஞ்சு மூடி இருக்கும். அப்புறமாட்டு அது ம பறிச்சிருவாங்க, இல்லைன்னாக்கி அது அழுகி போயிடும். அடுத்த பூ வர ஆரம்பிச்சிரும். இதுதான் இதோடைய சிறப்பு. இங்கே நம்ம போனோன்னாக்கி போட்டு வாடகைக்கு எடுத்துக்கிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு ஒன் ஹவரில் திருப்பி கொண்டு நம்ம விட்டுருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.